ஹலோ, இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ தையல் மிஷின் வச்சுருக்கவங்கெல்லாம் நம்ம நிறைய நூல் வாங்கி ஒவ்வொரு துணி தைக்கும் போதுமே ஒவ்வொரு துணிக்கு மேட்சாக நம்ம கலர் கலராக த்ரெட்டு வாங்கி வைப்போம். ஆனால் அந்த த்ரெட்டெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, சும்மா ஒரு பாக்ஸில் போட்டு வைப்போம். அது நம்ம அடுத்து அந்த ஒரு நூல் எடுக்கும்போது தெத்து பிடிச்சி நம்மளுக்கு ஒன்று மேலே ஒன்று சுற்றிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பாதி நூல் வந்து வேஸ்ட் ஆகும் பார்த்தீங்களா? இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மிஷின் பக்கத்துலேயே சின்னதாக ஜன்னல் ஏதாவது இல்லைன்னா மிஷின்லேயே அந்த டேபிள்லேயே ஒரு சைடில் கூட நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா நம்ம வேஸ்ட்டாக நிறைய தெர்மாக்கோல்லாம் நம்ம போடுவோம் பார்த்தீங்களா? அதில் ஒன்று எடுத்து ஈக்கள் இருக்கும், வாரியலில் உள்ள குச்சி அதுவோ, அப்படி இல்லைனாக்கி சும்மா நான் பல் குத்து குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து வந்து கம் எடுத்துக்கோங்க. கம் எடுத்து அந்த குச்சியில் அந்த ஸ்டிக்கில் அடிப்பகுதியில் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம கம் வந்து தடவிட்டு நம்ம தெர்மாக்கோலில் உள்ளாடி நம்ம இன்சர்ட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அது ஒரு 5 மினிட்ஸில் அந்த கம் நல்லா காஞ்சி அந்த குச்சியோட தெர்மாக்கோலோட நல்லா டைட்டாக பிடிச்சிக்குமா. அப்போ வந்து நமக்கு நம்ம அந்த நூல் போடும்போது அது அசையாது, அந்த ஈக்கள் வந்து அப்படியே இருக்கும். நம்ம கம் போடாமல் வச்சோன்னா தெர்மாக்கோல் வந்து நம்ம சும்மா அந்த ஸ்டிக் வந்து ஆடி ஆடி ரொம்ப நிற்காது, கரெக்டாக நிற்காது. அதனால தான் நம்ம கம் போட்டுக்கிறோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி கம் போட்டு ஒட்டி வச்சுட்டு அப்புறமா வரிசையாக நான் அங்கங்கேயாட்டு சும்மா இது பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் ஒரு வரிசையாக அது லைன் ஃபார்ம் பண்ணி அந்த குச்சியை வந்து வச்சுட்டு அந்த லைனை ஒவ்வொரு கலர், ஃபஸ்ட்டு ரோவில் ஒரு கலர், செகண்ட் ரோவில் ஃபுல்லாக ஒரு கலர், அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும். நம்ம மிஷின் பக்கம் வந்து நூல்லாம் அங்கே இங்கேயா இல்லாமல் ஒரு நீட்னஸாகவும் இருக்கும். த்ரெட்டு நமக்கு வேஸ்ட் ஆகாது. பார்த்தோன்னே இந்த கலர்லாம் நம்மகிட்ட இருக்குது, இனி நமக்கு இது இந்த துணி தைக்கிறதுக்கு இந்த கலர் இல்லை, அப்போ நம்ம கடையில் வாங்கணுங்கிறதும் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் இந்த டிப்ஸை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இது. நிறைய பேர் நூல் கண்டு அங்கே இங்கேயா தான் போடுவாங்க. யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். Thank you.